அன்னை பர்னிச்சர்ஸ், அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள், டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் உள்ளிட்ட இருநூற்றுக்கும் மேற்பட்ட பொருட்கள் அடங்கிய திருமண சீர்வரிசை ரூபாய் தொண்ணூத்தி ஒன்பதாயிரம் மட்டுமே. தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி. தொடர்புக்கு ஏழு ஐந்து ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்று நான்கு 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 பூஜ்ஜியம் ஒன்பது மூன்று நான்கு ஐந்து பூஜ்ஜியம் நான்கு நான்கு பூஜ்ஜியம் நான்கு நான்கு.
Saattai நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம்.
வணக்கம்.
இது உங்கள் அரசியல் அஞ்சல் பெட்டி. வழக்கம் போல பல அரசியல் அஞ்சல்கள் வந்து குவிஞ்சிருக்கு. ஒவ்வொன்றா நம்ம வந்து பார்த்துடலாம்.
முதல் அரசியல் அஞ்சல் வந்து ஒரு பிறந்தநாள் வாழ்த்து கடிதங்கள், வாழ்த்து மடல்கள்.
இன்னைக்கு ஓ பிறந்தநாள் வாழ்த்து மடல்கள்
ஆமா ஆமா, அது ஒரு மிகப்பெரிய அரசியல்வாதிக்குள்ள வந்திருக்கு.
யாருக்கு? முந்தா நேற்று காமராஜர் ஐயா அவருக்கா?
அவர் இல்லை இல்லை அவர்லாம் கிடையாது, அவரை விட பெரிய அரசியல்வாதி, அவரை விட பெரிய அரசியல்வாதி.
ஆ, அவரோட பெரிய அரசியல் யாரு வந்து?
அது வந்து நம்ம யார் அப்படின்றதுக்கு முன்னாடி அவருக்கு அந்த கடிதத்தை படிப்போம், அதுக்கப்புறம் பேர் யார் ஆ அப்புறம் அப்படின்னு சொல்றேன்.
ஓ, அந்த மடலை ஃபர்ஸ்ட் நீ படி, அப்புறம் நான் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி.
சித்தாந்தம் பேசும் எங்கள் உணர்வுக்கும் கழகத்தின் இலக்காம் சமூக மாற்றத்திற்கும் முகம் தெரியாமல் தன்னிலை வாராது கழகத் தலைவரின் நம்பிக்கைக்கு பாத்திரமாய் உழைக்கும் பெருமதிப்பிற்குரிய இந்த வரியை கவனி, எங்கள் மாப்பிள்ளை சார் அவர்களுக்கு இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
ஆ, யார் இது?
மாப்பிள்ளை சார்.
சித்தான் சித்தாந்த ரீதியான பெரியார சொல்றாங்களா?
ஆ அது கிடையாது, இல்ல மாப்பிள்ளை சார், அந்த வார்த்தையை நீ கவனிக்கலையா?
அரசியல் ரீதியா அண்ணா இல்ல மாப்பிள்ளை சார். ஓ, அவரு
ஆ தாய், எஸ், அதுல இன்னொரு வார்த்தையை சேர்த்திருக்காரு அண்ணன். தாய்மொழியாம் நம் தமிழ் புகழ் உள்ள தமிழ் உள்ளவரை உங்கள் புகழ் இருக்கும்.
யார் யாது? ஒரு எனக்கு அவர் டவுட் ஆனாரு, இப்ப அவரும் இல்லை.
அவர் கிடையாது, ஸ்டாலினுடைய மருமகன் சபரீசன் அவர்கள்.
யாரு போட்டிருக்கா அந்த மடலு?
அது திமுகவுடைய மாணவரணி தலைவர் ராஜீவ்காந்தி அவர்கள்.
அவரு.
ஆ அவர் தான்.
ரைட்டு.
அதாவது அவருக்கு வந்து நாம் தமிழர் இருந்தப்போ ஒரு பேர் இருந்துச்சுப்பா, அறிவுச்செல்வன் அப்படின்ற ஒரு பேர். அந்த ராஜீவ்காந்தி அந்த பேரே பயன்படுத்த மாட்டார் பயன்படுத்த மாட்டார்.
அறி பயன்படுத்த மாட்டார் அறிவுச்செல்வன்.
இப்போ வந்து அந்த அறிவுச்செல்வன்கிற பேர் காணாம போயிடுச்சு, ராஜீவ்காந்திங்கிற பேர் நிலைச்சு போச்சு.
அது இருந்தா வச்சுக்கலாம்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸ்ல போட்டிருந்தாங்க பசங்க.
இல்லை, ராஜீவ் என்பது இன துரோகத்தின் அடையாளம், இன எதிரியின் அடையாளம்ன்றதெல்லாம் உலகத்துக்கே தெரியும்.
அவரே மேடையில பேசினது தான் அதெல்லாம்.
ஆமா ஆமா ஆமா. அதனாலதான் அந்த பேரை பயன்படுத்துறதே இல்லைன்னு அவரே பல விவாதங்கள்ல சொல்லியிருக்காரு. என் பேரை நான் மாத்திட்டேன், அறிவுச்செல்வன் வச்சுட்டேன்னு. இப்போ அந்த பேரெல்லாம் மாறி போச்சு. துரோகத்திற்கான பேரை துரோகத்து துரோகம் செய்வர்கள் எடுத்துக்கொள்வார்கள் போல. சரி, வாழ்த்து மட்டும்.
சரி, வாழ்த்து மடல் நல்லா இருக்கு, கீழே ஒரு போட்டுருவோம் நானே நல்லா இருக்குண்ணே அப்படின்ட்டு.
ஆமா ஆமா ஆமா. அதுல இன்னொருத்தர் என்ன பண்ணியிருக்காப்புலன்னா, அதுலயே போயிட்டு, அதாவது ஒருத்தர் போட்டிருக்காரு, இல்ல இல்ல இன்னொருத்தர் வந்து ஆமா இன்னொரு வாழ்த்து மடல், அதுவும் ஐயா சபரீசன் அவர்களுக்கு தான்.
ஆ, ரீட்வீட்டு. ஆ, இன்னொருத்தர் இன்னொரு வாழ்த்து மடல்.
என்ன போட்டிருக்கு அப்படின்னா, அரசியல் ஆசான், அரசியல் ஆசான் அன்பின் அண்ணன் திரு சபரி திரு சபரீசன் அவர்களுக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்து மகிழ்ந்தேன்.
அரசியல் ஆசான், அன்பின் அண்ணன். இந்த வாங்குற காசுக்கு மேல கூறுடா கொய்யால அப்படின்னு ஒரு கமெண்ட் வரும், அதை எடிட்டர் நான் உள்ள போட்டுருங்க.
அப்படியெல்லாம் கிடையாது. இங்க பாரு, போட்டோவை பாரு தம்பி, என்ன புக்கு கொடுத்துருக்காப்ல, measures what matters.
What matters.
Yes, அதுல ஒரு டிஷர்ட்டை கவனித்தீரா?
திமுக கொடியில ஒரு டிஷர்ட்டு, கருப்பு சிவப்புல.
குறியீடு தான் எல்லாமே.
எஸ், எங்க இருந்தா இவங்களுக்கு இந்த டிஷர்ட் கிடைக்குதுன்னே தெரியலப்பா. கருப்பு சிவப்புல.
எனக்கு ஒரு நாலு வாங்கி கொடுத்தா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். பார்த்து பண்ணுங்க.
ஏண்டா அதுக்குள்ளேயே அறிவாலயத்துக்கு போகணும்னு ஆசைப்படுறான் பாருங்க. ஆக இப்படியாக ஐயா சபரீசன் அவர்களுடைய பிறந்த நாள் வாழ்த்துக்கள் வந்து மகிழ மகிழ கொண்டாடப்பட்டிருக்கு.
அமோகமாக முடிஞ்சிருக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்கள்.
ஆமா ஆமா, இதுல முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த போட்டோல காட்டினோம் இல்லையா இசை, இவர் வந்து ஒரு முக்கியமான சம்பவத்தை பண்ணாப்ல. நாம் தமிழருக்கு எதிராக பெரிய சம்பவம் பண்ணாரு.
என்ன சம்பவம்?
அதை சொல்லணும். பாலிமர் சேனல்ல ஒரு நியூஸ், அது என்ன அப்படின்னா, ஒரு நான்கு இளைஞர்கள் குடிச்சிட்டு பாலத்து மேல வந்து மலையில குத்தாட்டம் போட்டுட்டு இருக்காங்க அப்படின்ற நியூஸ். இது வந்து ஒரு ஒரு வாய்ஸ்ல வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. அது வந்து ஒரு ஒரு ஆணுடைய வாய்ஸ்ல கொடுக்கப்பட்ட ஒரு நியூஸ். அது அப்படியே நம்ம இசை அப்படியே உருவி என்ன பண்றாப்புல, அதுல உள்ள ஆணுடைய வாய்ஸை நீக்கிட்டு ஒரு பெண்ணுடைய வாய்ஸ்ல வந்து டப் கொடுத்து நாம் தமிழருடைய இளைஞர்கள் தான் இந்த மாதிரி குத்தாட்டம் போடுறாங்கன்னு ஒரு பொய் செய்தியை உருவாக்கி, ஆமா, அதை தன்னுடைய ட்விட்டர் பேஜ்லேயே போட்டு பரப்பியிருக்காப்புல.
ம் ம் பரப்புனாரு.
இந்த இசை யார் தெரியுமா?
யாரு?
Dmk ஐடிவினுடைய deputy secretary.
Deputy secretary
S, அப்படிப்பட்ட இசை, இந்த பொய் செய்திகள்லாம் பரப்பின இசை சபரீசன் அவர்களுக்கு வாழ்த்து சொல்லியிருக்கிறாரு.
வாழ்த்து சொல்லியிருக்கு.
இதுல ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, அந்த ட்வீட்டை அர்ச்சீவ் பண்ணலான்னு முயற்சி பண்ண நேரத்துல தலைவன் அழிச்சிட்டு எஸ்கேப் ஆயிட்டாப்ல. கிரேட் எஸ்கேப்.
அப்படி டக்குன்னு.
ஆமா.
ஏய், எப்படி யாருக்கிட்ட எங்க கிட்டயா?
ஆனால் அடுத்து நம்ம அஞ்சல் பெட்டியில் வந்திருக்க அஞ்சல் நாணயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, மறைந்த முன்னாள் முதல்வர் மற்றும் திமுகவின் தலைவர் கல் ம் ஆ ஆமாம்,
ம் ம் அது மட்டுமா, சட்டப்பேரவையில் பதிமூணு முறை சட்டப்பேரவை உறுப்பினராக, மேலவை உறுப்பினராக ஒரு தடவை இருந்தவர் ஐயா கருணாநிதி அவர்கள்.
அவர்களுடைய நூற்றாண்டு நினைவு நாணயம் வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா.
ம் ஏ புரியல.
நாணயம் இல்லை, நாணயம் மதிப்பு வந்து நூறுரூவா, அதனோட விலை இரண்டாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு மத்திய அரசு வந்து வெளியிட போகிறாங்க.
ஆ நூறுரூவா. இல்லை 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 எனக்கு புரியல. ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவாய் மதிப்புள்ள நாணயத்துக்கு நூறு ரூபாய் மதிப்பு வச்சு இந்திய அரசு வெளியிடுது.
இல்லை இல்லை, நூறுரூவாய் மதிப்புள்ள நாணயத்துக்கு இரண்டாயிரத்தி ஐநூறுரூவாய் விலை வச்சு வெளியிடுறாங்க.
ஆ
அதில் வந்து வெள்ளியும் தாமிரமும் கலந்த இந்த நூறுரூவாய் நாணயத்தின் விலை இரண்டாயிரத்தி ஐநூறுரூவா ஆகும்னு சொல்லியிருக்காங்க.
ம்
இது வந்து பொதுமக்களோட பயன்பாட்டுக்கு வரல, இப்போதைக்கு வரப்போகிறது இல்லை. ரிசர்வ் பேங்க்லையும் அதுக்கப்புறம் வந்து போஸ்ட் ஆஃபீஸ்லையும் கிடைக்கும்னு சொல்லியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா கொடுத்து நூறுரூவா வாங்கிக்கோன்னு சொல்லியிருக்காங்க.
ஆமாம் ஆமாம். அதாவது கழக உடன்பிறப்புகள் உடனடியாக என்ன பண்ணுறீங்க, நேரடியாக அஞ்சல் நிலையத்துக்கு போறீங்க.
போய் ஒரு அஞ்சு லட்சம்
ஆமாம், அஞ்சு லட்சம் கொடுத்து அப்படியே அந்த நூறுரூவா நாணயத்தெல்லாம் வாங்கி ஒரு ஃப்ரேம் பண்ணி வீட்டில்,
எல்லாரும் கொடுக்கட்டுங்க. பிறந்த
அதான் ஆளுக்கு ஒன்று ஒன்று வச்சு வீட்டில் ஃப்ரேம் போட்டு மாட்டி வெளியே வந்து ஷோகேஸ் பண்ணி விட்ருங்க. நாளை பின்ன எவனாவது வந்து அதை இடித்து வச்சு அதை உடச்சி அதெல்லாம் எடுத்துகிட்டு போக மாட்டாங்க. அவ்வளோலாம் திருட்டு போகிற அளவுக்கு அது அரிய பொருள் கிடையாது. இருந்தாலும் நீங்கள் வந்து உடன்பிறப்பு என்பதை நிரூபிக்கும் விதமாக எப்படி உதயநிதிக்கு வந்து விருப்பம் மனு போட்டீங்களோ, எப்படி ஸ்டாலின் அவர்களுக்கு விருப்பம் மனு போட்டீங்களோ, அந்த மாதிரி இப்பவும் வந்து இந்த வேலையை பாருங்க,
ரெண்டாயிரத்தி நூறுரூவா ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா கொடுத்து நூறுரூவா வாங்கிக்கோங்க.
வாங்கிக்கோங்க. அதையும் நீங்கள் ஒன்றும் பண்ண முடியாது. ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா நஷ்டம் தான். இருந்தாலும் கழக கண்மணிகள் அதை செய்வார்கள் என்று செய்வாங்க அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கிறோம்.
தலைவருக்காண்டி செய்வாங்க.
காசு இல்லப்பா.
ம்
தொண்டர்கள் சந்திப்புக்கான பயணத்தை தொடங்கினார் சசிகலா.
ம் வி கே சசிகலா அவர்கள், அதாவது அதிமுகவில் நீண்ட நாட்களாக தலைமைச் செயற்குழு மற்றும் பொதுக்குழுவுடைய உறுப்பினராக இருந்தவங்க, இறந்ததற்கு பிறகு பொதுச் செயலாளர்னு எதிர்பார்க்கப்பட்டவங்க ஆனாங்க. அதற்கு பிறகு ஜெயிலுக்கு போனாங்க. அதற்கு பிறகு அதற்கு பிறகு அவங்கள வந்து வெளியே அனுப்புனாங்க. ஓபிஎஸும் வெளியே அனுப்பணுன்ற ஒரு கோரிக்கை வச்சிருந்தாரு. இப்போ ஓபிஎஸ்ஸே வெளியே இருக்காரு.
ஒற்றை தலைமை இரட்டை தலைமைன்னு போய் இப்போ சசிகலா அவர்கள் வந்து தொண்டர்களை சந்திக்க போறாங்கன்னு போறாங்க. ஆனால் இதில் எனக்கு ஒரு சின்ன டவுட்னு, இவங்க பயணம் போறாங்கல்ல, அதிமுகவோட தொண்டர்களை பார்ப்பாங்களா, இல்லை அமமுகவோட தொண்டர்களை பார்ப்பாங்களா, இல்லை அம்மா மகள் தீபா பேரவையோட தொண்டர்களை பார்ப்பாங்களா?
சொல்லுப்பா.
எந்த தொண்டர்களை பார்க்க போறாங்க? இல்லை இவர்களுக்குன்னு தனியாக தொண்டர் படை இருக்குது, எந்த தொண்டர்களை பார்க்க போறாங்கன்னு தெரியல.
ம் ம் தெரியலை தெரியலை இருந்தாலும் கூட அவங்க வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, தமிழகம் முழுக்க எல்லாமே தோல்வி அடைஞ்சிருச்சு. அம்மா அவர்கள் வந்து ரெண்டாயிரத்தி பதினாறில் இறக்கும்போது கிட்டத்தட்ட ஐம்பது எம்பிக்கள், அதுவும் போக பெரிய அளவில் ஒரு நல்ல எம்எல்ஏக்களோட ஒரு ஸ்ட்ராங் மெஜாரிட்டியோட வந்து அவங்க ஆட்சி அமைச்சிருந்தாங்க.
அடுத்து அவங்க இருந்திருந்தாலும் அவங்க தான் ஆட்சியில் இருக்க போறாங்க அப்படிங்கிற ஒரு,
ஆமாம் ஆமாம் உள்ளாட்சி தேர்தலும் பெரும் வெற்றின்னு சொல்லிட்டு எல்லாத்துலேயுமே பெரும் வெற்றியை பெற்றிருந்தாங்க. ஆனால் இன்றைக்கு அதிமுக எடப்பாடி பழனிசாமியோட கையில் போனதற்கு பிறகு முழுக்க முழுக்க தோல்வி, தொடர் தோல்விகள் அப்படின்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமியோட தலைமையை பிளேம் பண்ணி அவர்களை குற்றம் சாட்டி அப்படி தான் வந்து சசிகலா அவர்களால் வந்து வெற்றி பெற முடியும். என்ன ஒன்றுன்னா, சசிகலா அவர்கள் வந்து நேரடியாக அதிமுகவை தாக்கி பேசுறது சிக்கல் இருக்கு
ஆமாம், ஏன்னா அவங்களுடைய கட்சி தொண்டர்கள் இருக்காங்க.
அவங்களுடைய. ஆமாம், அதனால தொண்டர்கள் கிட்ட வந்து ஆதரவு திரட்டுவதற்கு தேர்தல் சமயம் வந்து சரியா இருக்காது அப்படின்னு சொல்லி தேர்தல் முடிஞ்ச பிறகு அவங்க அந்த முயற்சியை பண்றாங்க,
இரண்டாயிரத்தி இருபத்தாறுக்கான தேர்தல் முன்னோட்டமாக இதை போகிறாங்க.
முன்னோட்டமாக அதை பண்றாங்க. அதிமுக ஆ
நேற்று தென்காசியில் தொடங்கியிருக்காங்க. நான்கு நாள் பயணமாக தென்காசி மாவட்டத்தில் வந்து இருக்க போகிறாங்க.
ஆமாம், அதாவது தென்னகத்துலேருந்து தொடங்கியிருக்காங்க. தென்னகத்தை ஒருவேளை தங்களுக்கான ஒரு வலுவான ஸ்ட்ராங் ஹோல்டை உருவாக்கிட்டா அடுத்து வடக்கில் வந்து பண்ணலாம் அப்படின்னு நினைப்பாங்க போல. ஸோ இந்த பயணம் எப்படி வந்து தொடங்கியிருக்காங்க அப்படின்றது நமக்கு லைட்டாக தெரியுது. பட் எப்படி முடிய போகுதுன்றது யார் கையிலையும் இல்லை. ஏற்கனவே பாரத் ஜோடோ யாத்ரா, பாரத் ஜோடோ நியாய யாத்ரா, அப்புறம் நம்ம ஐயா அண்ணாமலை வர ஏதோ போனாப்புல என் மண் இல்லை இல்லை என் மண் என் மக்கள், அப்புறம் இந்த தமிழ் இந்த சென்னையிலேயே ஒரு ரெண்டு மூணு ரோட் ஷோ இந்த வேலையெல்லாம் பண்ணுவாங்க, கோவையில் ஒரு ரோட் ஷோ இதெல்லாம் பண்ணியிருக்காங்க.
ரோட் ஷோலாம் போனாங்க. என் மக்கள்,
ஸோ சசிகலாவும் அதை கையில் எடுத்திருக்காங்களா அப்படிங்கிறது ஒரு கேள்வி. வைகோ மாதிரி நடைபெறுமா இல்லை வருமே காரில் தான் போகிறாங்கல்ல.
ஆமாம், காரில் தான் போகிறாங்க.
ஆமாம், ஸோ சசிகலாவினுடைய இந்த பயணம் வெற்றி தருமா, ஆமாம் பயன் தருமா அப்படிங்கிறத பொறுத்திருந்து தான் பார்க்கணும்.
பயன் பெறுமா பார்த்துடலாம். ஆனால் அடுத்து நம்ம அரசியல் அஞ்சல் பெட்டியில் வந்திருக்க லெட்டர் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய முன்னாள் நீதிபதி சந்துரு திமுகவின் கொள்கை பரப்பு செயலாளர் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை வந்து ஒரு விமர்சனத்தை வச்சு ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்காரு.
ம் ம் முன்னாள் நீதிபதி சந்துரு வந்து, சந்துரு அவர்களே நீங்கள் வந்து திமுகவுடைய கொள்கை பரப்பு செயலாளரா அப்படின்னு கேட்டிருக்காரு. ஏன்பா சந்துரு நீ கொள்கை பரப்பு செயலாளர் இருக்கியா என்ன அப்படின்னு நாங்கள் எங்கள் கேமராமேனை பற்றிலாம் கேட்டோம். சி பேர் வேற வேற. அதே நேரத்தில் வந்து நீதிபதி சந்துரு அவர்கள் வந்து ஏற்கனவே பல மனித உரிமை வழக்குகளில் ஆஜரான ஒரு நபர். அதை தாண்டி நானும் நீதிபதி ஆனேன்னு ஒரு புத்தகத்தில் வந்து அவருடைய அந்த நீதிபதி அனுபவங்களெல்லாம் எழுதியிருக்கிறவர். அவரை பார்த்து இப்படி ஒரு கேள்வியை கேட்கறதெல்லாம் ஒரு நியாயம் இருக்குது. ஏன்னா அவர் இடதுசாரி தன்மையோடு இப்போதைக்கு திமுகவுடைய ஆதரவோடு இயங்குற மாதிரி தெரியக்கூட ஒரு நபர். அவர் ஆதரவோடு இயங்குறார் நானும் சொல்லலை, அவர் ஆதரவோடு இயங்குற மாதிரி வெளியே தெரியுது.
இதில்
அல்லது திமுக காரங்களோ அல்லது திராவிடர்களோ திட்டமிட்டு அப்படிப்பட்ட ஒரு பிம்பத்தை உருவாக்கி வச்சிருக்காங்கன்றதான் யதார்த்தமான உண்மை.
இல்லை, அண்ணாமலையோட அறிக்கையில வந்து அவர் ஒரு வார்த்தையை வந்து பயன்படுத்துறாரு. நீங்க திமுகவோட கொள்கையை வந்து மாணவர்கள்ட்ட திணிக்கிறக்காண்டி இந்த அறிக்கையை வந்து செயல்படுத்துறீங்க, ஜாதி ஒழிப்புக்காண்டி இது பயன்படுற மாதிரி எனக்கு தெரியல அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு.
ஆமா. ம், ம், ம். கர்நாடகாவில் வந்து ஹிஜாப் வச்சு ஒரு பிரச்சனையை கிளப்புனீங்க இல்லையா, அது உங்களுடைய கொள்கை பரப்பும் தன்மையா அப்படின்ற ஒரு கேள்வியை நமக்கு வைக்க வைக்க வேண்டியதாக இருக்கு.
உங்களுக்கு ஒரு வேளை அரசியல் ஆர்வம் இருந்தால் திமுகவில் போய் நேரடியாக இணைஞ்சு நீங்கள் வந்து கொள்கை பரப்பு செயலாளராக பணியாற்றுங்கிறது தான் அந்த அறிக்கையோட முழு தன்மையாக கூட இருக்குது.
இல்லை, அதுக்கு அவருக்கு என்ன ஒரு யோசனைனா, அவர் வந்து இந்த பாஜகவுக்குள்ள வர்றதுக்கு முன்னாடி கொஞ்ச நாள் இந்த பீப்புள் ஏதோ ஒரு அமைப்பு வச்சிருந்தார் இல்லையா, அந்த அமைப்புல இருந்துட்டு பாஜகவுக்கு நிறைய முட்டு கொடுத்து பாஜகவெல்லாம் புனிதப்படுத்தி பேசினார். அப்புறமா பாஜகவுக்கு வந்து துணைத் தலைவராகி தலைவராகி அப்படிலாம் வந்தார். அந்த மாதிரி சந்துரு அவர்கள் போவார்னு நினைக்கிறார் போல. சந்துரு அவர்கள் வந்து ஆயிரம் இருந்தாலும் அவர் ஒரு இடதுசாரி, அதே நேரத்தில் மனித உரிமை ஆர்வலர், எல்லாவற்றையும் தாண்டி அவர் ஒரு சட்டம், ஆமாம், முன்னாள் நீதியரசங்கிறதை தாண்டி அவர் ஒரு சட்டம் அறிந்த நபர்.
ஒரு நீதி அரசர்
ஸோ அவருக்கான இடத்தை தான் அவர் வச்சிருக்கிறாரு. அவர் அவருக்கு தப்பு சட்டப்படி தப்புன்னு படுறாரு, தப்புன்னு சொல்றாரு, சரின்னு சொல்றாரு, சரின்னு சொல்றாரு. ஏன் இந்த சாதிய சிக்கல்களில் குறிப்பாக இந்த சாதி கயிறு கட்டுவது, பனியன் போடுறது, ஏன் நம்ம ஊரில் நம்ம பார்த்தது இல்லையாப்பா, ஒரு ஜாதி பனியனை போட்டு நான் இந்த ஜாதி அந்த ஜாதி சண்டை போடுறதெல்லாம் கபடி மேட்ச்லேயே இந்த மாதிரியான வேலைகள்லாம் பார்த்து நிறைய சண்டை போட்டுருக்கான்.
பொட்டு வைக்கிறது கண்டிப்பாக எல்லா ஊர்லேயும் அது வந்து பழக்கத்தில் இருக்கிற ஒரு ஊர் திருவிழானா அதுக்கு முன்னாடி அவங்க பிளான் பண்ணுறது, பசங்க பிளான் பண்ணுறது இந்த டிஷர்ட் அடிக்கிறது தான்.
அதுவும் அதில் வந்து தன்னுடைய சாதியின் சார்ந்த ஒரு தலைவரை போட்டுக்கிறத நான் தப்புன்னு சொல்ல மாட்டேன், அது அவங்க ஏதோ போட்டுக்கிறாங்க. ஆனால் அதை வைத்து சாதிய சண்டைகளை கிளப்புவதுங்கிற எந்த விதத்துல சரியா இருக்க முடியும்? ஸோ இதை வந்து தவிர்க்கக்கூடிய விதமாகத்தான் சந்துரு அவருடைய அறிக்கை சொல்லியிருக்காரு. அதில் வந்து ப்ரோஸ் அண்ட் கான்ஸ், அதாவது உடன்பாடுகளும் முரண்பாடுகளும் இருக்கலாம். அதை வந்து நம்ம வந்து சரி தவறுன்னெலாம் சொல்ல, அதை வந்து நீங்கள் விமர்சிங்க, உடன்பாடுகளையும் முரண்பாடுகளையும் சொல்லுங்க. ஆனால் அதை விட்டுட்டு அவர் திமுகவுடைய கொள்கை பரப்பு செயலாளருங்கிறீங்களே, உங்களுடைய அதாவது உங்களுடைய கட்சியில் இருக்கக்கூடிய நபர்கள் எல்லாத்தையுமே வந்து சமூக நீதி காவலர்கள் நீங்கள் சொல்ல போறீங்களா? கலவரம் பண்றதுக்குன்னே இருக்கக்கூடிய நிறைய பேர் இருக்காங்க, ரவுடிகளெல்லாம் சேர்த்துருக்கீங்கன்னு தமிழிசை சவுந்தரராஜன் சொன்னாங்க.
ஒருவேளை ரிட்டையர் ஆகிற அரசு அதிகாரி இப்படிலாம் கட்சியில் இவரை மாதிரி போய் சேர்ந்துருவாங்கன்னு நினைக்கிறாரோ என்னமோ.
ஆமா, சசிகாந்த் செந்திலும் உங்க கூட தான் கர்நாடகாவில் சர்வீஸ் பண்ணாரு. அவர் இங்க வந்து எம்பி ஆயிட்டாரு, நீங்க இன்னும் தாளம் போட்டுட்டு இருக்கீங்க, என்னதானோ.
ஏ, என்னடா பொசுக்குன்னு மலையாளம் பேசிவிட்ட?
ஆனால் அடுத்த அஞ்சல் அப்படின்னு பார்த்தா முன்னாள் எம்எல்ஏ பெயருக்கு வனத்துறை நிலம் வந்து மாற்றப்பட்டதை வந்து ஆய்வு செய்யுங்கன்னு சொல்லி உயர்நீதிமன்றம் வந்து ஒரு இது போட்டிருக்காங்க. அது யார் அந்த எம்எல்ஏ?
எம்எல்ஏ யாருன்னு உனக்கு தெரியாதா?
ஏன்னா நேற்று தான் ஒரு எம்எல்ஏவோட நில மோசடி வழக்கை பற்றி நம்ம பார்த்துருந்தோம்.
முன்னாள் அமைச்சர், அதை சரியா சொல்லுங்க.
முன்னாள் அமைச்சர்,
ஆமா, எம் ஆர் விஜயபாஸ்கர் அவர்கள் வந்து கைது செய்யப்பட்டு இப்போ மத்திய சிறையில், திருச்சி மத்திய சிறையில் நினைக்கிறேன் இல்லையா, அங்க வந்து ஆமா அடைக்கப்பட்டிருக்காரு, ஜுடிஷியல் ரிமாண்டு.
ஆமாம், திருச்சி மத்திய சிறையில் ஜூலை முப்பத்தொன்று வரைக்கும் அடைக்கப்பட்டிருக்காரு.
இப்போ என்னன்னா நம்ம முன்னாள் எம்எல்ஏ ஞானசேகரன் அவர் வந்து வேலூர் தொகுதியில் வந்துட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றுலேருந்து எனக்கு தெரிஞ்சு ரெண்டாயிரத்தி ஆறு பதினொன்று வரைக்கும் இருந்திருக்காரு. பதினொன்று வரைக்கும் அவர் வந்து எம்எல்ஏவாக இருந்திருக்காரு. ரெண்டு முறை காங்கிரஸ் சார்பாக, ரெண்டு முறை தமிழ் மாநில காங்கிரஸ் சார்பாக வந்து எம்எல்ஏவாக இருந்தவர். அதற்கு பின்பு அதிமுகவுக்கு போய் ரெண்டாயிரத்தி பதினாறுல அதிமுக போறாரு. ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல திமுகவில் போய் ஜாயிண்ட் அடிச்சாராப்புல.
திமுகவுக்கு வந்திருக்காரு.
இப்போ வந்து அவர் கிட்டத்தட்ட திமுகவில் தான் இருக்கிறதாக தெரியுது. அவர் வந்து இந்த ஆவடி பக்கத்தில் அங்கே ஒரு வனத்துறை நிலம் இருக்குது, நாற்பது ஏக்கர்னு சொல்கிறாங்க.
ம்
அந்த நிலம் வந்து இவர் பேரில் மாறி இருக்கு. அதுக்கு காரணம் அங்கே ஏற்கனவே ஒரு ஃபேக்ட்ரிக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு சுதந்திரத்துக்கு முன்னாடி ஒரு புரிந்துணர்வு ஒப்பந்தத்தோட வந்து அது கொடுக்கப்பட்டிருக்கு.
ம்
அந்த அந்த ஃபேக்ட்ரி என்ன பண்ணுதுன்னா தன்னுடைய பெயரை மாற்றிக்கிறாங்கப்பா,
பேர் தான் ஃபேக்ட்ரி வந்து தன்னுடைய பேரை வந்து மாற்றிக்கிற
பெயரை மாற்றிக்கிறாங்க. நீங்கள் எப்படி இதை வந்து கவர்மெண்ட்டுக்கு நோட்டிஃபை பண்ணாமல் எப்படி பெயரை நீங்கள் மாற்றலாம்? அதுவும் குறிப்பாக அந்த அதாவது என்ன சொல்றது, குத்தகை கொடுத்துருக்காங்க இல்லையா, அந்த அந்த டிபார்ட்மெண்ட்டுக்கு வந்து நீங்கள் நோட்டிஃபை பண்ணியிருக்கணுமே, ஏன் பண்ணலை அப்படின்ற கேள்வியெல்லாம் வச்சுருந்தாங்க.
குத்தைக்கு லீஸு கொடுத்தது
இப்போ அந்த நிறுவனத்திடம் இருந்து இவருக்கு அந்த நாற்பது ஏக்கர் நிலமும் வந்து கைமாற்றப்பட்டிருக்கு, அதுவும் வந்து சட்டவிரோதமாக நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு எப்படி இவர் பேருக்கு இந்த வனத்துறை நிலங்கள் போச்சு அப்படின்னு சொல்லி விசாரித்து அதற்கான ஒரு ரிப்போர்ட்டை சப்மிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
கையகப்படுத்தப்பட்டிருக்கா அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ஏற்கனவே திமுக அதிமுக உள்ளவங்க நில மோசடி வழக்கில் ஈடுபடுறதுங்கிறதும், ரியல் எஸ்டேட்டில் ரவுடித்தனம் பண்ணுறதுங்கிறதும், அட்ராசிட்டி பண்ணுறாங்கன்றதும் கடந்த காலத்தில் புதுசு இல்லை.
புதுசு இல்லை நமக்கு அது
கடந்த காலத்தில் அவங்க மேலே வைக்கப்பட்ட விமர்சனங்களும் முக்கியமான விமர்சனம் ரியல் எஸ்டேட்டில் அவங்க பண்ணுற ரவுடித்தனங்களும் ரியல் எஸ்டேட்டில் அவங்க பண்ணுற அட்ராசிட்டிஸும் முக்கியமானது. அதனால வனத்துறையவே ஆட்டையை போட்டீங்களாயா அப்படின்னு
அப்படிங்கிற கேள்வியை வந்து நீதிபதி கேட்டிருக்காரு.
நீதிபதி கேட்டிருக்கிறாரு. அதனால அந்த ரிப்போர்ட் வரும்போது கண்டிப்பாக அது நல்லதா கெட்டதா, உண்மையா பொய்யா அப்படின்றதான் தெரிய வரும்.
உண்மையா பொய்யா அப்படிங்கிறது தெரிய வரும்.
இது என்ன பிரமாதம், இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு.
ம்
நம்மள தமிழக முதல்வர் வந்து ஆகஸ்ட் இறுதியில் அமெரிக்கா பயணம், ஆகஸ்ட் இறுதியில் அமெரிக்கா பயணம் வந்து போறாப்புல.
ஆமாம் சரி.
அமைச்சரவை மாற்றம் ஏற்படும்னு சில கருத்து கணிகள் இருப்பு,
ஏற்கனவே ஸ்பெயின், துபாய், இப்போ அமெரிக்கா. சரிதான். ஆ
அமைச்சரவை மாற்றப்படும் அப்படிங்கிற கருத்துக்களும் வந்து இருக்கு.
ஆ
அடுத்த துணை முதல்வரா முதல்வரா என்ன ஆக போறாங்கன்னு சஸ்பென்ஸோட வச்சிருக்காங்க.
இல்லை இல்லை அதில் என்னன்னா ஸ்டாலின் அவர்கள் வந்து நீண்ட காலமாக வந்து அரசியலில் பயணித்து ரெண்டாயிரத்தி ஒம்போதுல தான் அவருக்கு வந்து அந்த துணை துணை முதல்வர் பதவியே கிடைச்சது.
துணை முதல்வர் பதவி
அதையும் தாண்டி முதல்ல அவர் மேயராக இருந்தார், உள்ளாட்சித்துறை அமைச்சராக இருந்தார், அதுக்கு முன்னாடி ஒரு எம்எல்ஏவாக இருந்தார். ஒரு தடவை எம்எல்ஏ தேர்தலில் தோற்று போனார், டம்மி வேட்பாளராக இருந்தார்.
கட்சி பணி, அதான் கட்சி பணின்னு பார்த்தா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டுல வந்து திமுகவோட இளைஞரணி.
ஆமாம் ஆமாம். அது என்னன்னா ஒரு தடவை வந்துட்டு ஒரு ஆயிரம் விளக்கு தொகுதியில் போட்டிட்டு, ஒரு தடவை ஆயிரம் விளக்கு தொகுதி தான் நினைவு, அந்த தொகுதியில் போட்டிட்டு தோற்று போயிட்டாப்ல. டம்மி வேட்பாளராக இருந்தார், அன்னைக்கு டம்மி வேட்பாளராக இருந்தார் ஸ்டாலின்.
ஆ இப்போ அவர் முதல்வர்.
அப்புறம் இப்போ அதுக்கப்புறமா ஜெயிச்சு முதல்வர் ஆகிட்டாரு.
அது அரசியல் நீண்ட பயணம், அனுபவங்கள், வளர்ச்சி.
ஆமாம் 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 டம்மி வேட்பாளராக இருந்து இப்போ முதலமைச்சர் வரைக்கும் வந்திருக்காப்புல. இப்போ என்னன்னா கடந்த முறை வந்து சேப்பாக்கம் தொகுதியில் நின்று ஜெயிச்ச உதயநிதி வந்து ஆமாம் அந்த சேகுவாரா என்ன பண்ணுறாப்புல, அவர் இந்த வந்துட்டு முதலமை துணை முதலமைச்சர் ஆகிறதுன்னு சொல்லிட்டு நிறைய பேர் அறிக்கை விட்டுட்டு இருக்காங்க.
சேப்பாக் சேகுவாரா
மனோ தங்கராஜ் பேசுறாரு. அப்புறம் அந்த தேமுக அப்படின்னு ஒரு கல கழகம் அந்த கட்சி ஜிஜி சிவா வேற ஒரு அறிக்கை விட்டுருக்காரு. ஸோ உதயநிதி வந்து எல்லா தகுதியும் இருக்கு அப்படிங்கிறாங்க.
தகுதி இருக்கு. அதோட சட்டமன்றத்திலே பேசுறாங்கல்ல, அண்ணன் உதயநிதி முதலமைச்சராக்காமல் நாங்கள் ஓய போவது இல்லை அப்படின்ட்டு.
என்ன பேசுறாங்க? நாடாளுமன்றத்தில் பேசுறாங்கல்ல, சின்னவர் உதயநிதி வாழ்க, உதயநிதி வாழ்க.
வாழ்க சின்னவர் வாழ்க.
எப்பா அந்த முழக்கங்கள்லாம் அப்படியே விண்ணதிர முட்டுச்சு. அதனால முட்டுனதுனால இப்போ வந்து கொடுத்த முட்டுக்கு வந்து
ஐயா நீங்க கொஞ்ச நாள் அமெரிக்கா போயிட்டு வாங்க, நாங்கள் ஆட்சியை பார்த்துக்கிறோம்னு சொல்லி இவங்களே அனுப்புறாங்களா என்னன்னு கூட தெரியல.
தெரியல.
பட் இருந்தாலும் பரவாயில்ல.
ஆனா அரசு ரீதியான பயணம் தான் போறாருன்னு நினைக்கிறேன் அமெரிக்காவுக்கு இவரு.
இவர் இவர் மட்டும் என்ன பதவி, பதவியும் அரசு பூர்வமான பதவி தானப்பா. ஸோ மீண்டும் ஒரு கங்காரு குட்டி தயாராகிறது என்பதை மட்டும் மக்களுக்கு சொல்லிக்கொள்ள விரும்புகிறோம்.
என்ன கட்சி நடத்துறீங்க நீங்க? முதல்ல உன்ன தலைவன் சொல்ல சொன்னீங்க, அப்புறம் புள்ளைய சொல்ல சொன்னீங்க.
ஆனா அடுத்து இறுதியா நம்ம அஞ்சல் பெட்டியில வந்திருக்க அஞ்சல் என்னன்னு பார்த்தீங்கன்னா, முக்கியமான அஞ்சல், கர்நாடகாவில் வந்து நூறு சதவீத தனியார் வேலைவாய்ப்பு கன்னடர்களுக்கு தான் கொடுக்கணும்னு சொல்லி ஒரு பில்லு வந்து பாஸ் பண்ணாங்க.
முக்கியமான அஞ்சல். ம் ஆமாம், சரி சரி இரு இரு இரு.
என்ன நினைச்சாங்கன்னு
இல்லை, கன்னடர்கள் ஒரு வார்த்தை பயன்படுத்திருக்காங்களா?
ம் கர்நாடகாவை பூர்வீகமாக கொண்டவங்க, கர்நாடகாவை தாய்மொழியாக கொண்டவங்க, கன்னடத்தை தாய்மொழியாக கொண்டவங்க.
கன்னடர்கள்னா யாரு? அவங்க டிஃபைன் பண்ணியிருக்காங்க. என்னவா டிஃபைன் பண்ணியிருக்காங்க அப்படின்னா, பதினைந்து ஆண்டுகள் கர்நாடகாவில் வந்து ஏற்கனவே இருந்தவர்கள், கன்னட மொழியை வந்து தெரிந்தவர்கள், அவங்களுக்கு தான் வந்து அந்த வேலை வாய்ப்பு அப்படி.
ம் நூறு சதவீத வேலைவாய்ப்பு.
ஆமாம், அதில் வந்து எப்படின்னா ஒரு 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 ஃபேக்ட்ரி ஆர் ஒரு நிறுவனம் இருக்குது அப்படின்னா அதில் ஏ அண்ட் பி ஜாப்ஸ், அதாவது மேலாண்மை சார்ந்த மேனேஜ்மெண்ட் சார்ந்த பணிகளுக்கு வந்து ஐம்பது விழுக்காடு கன்னடர்களுக்கு கன்னடர்களுக்கு நீங்கள் கொடுக்கணும். அதுக்கு பிறகு எழுபத்தி ஐந்து விழுக்காடு வந்து ரெண்டாவது பணிகள், ரெண்டாவது ஆமாம் நான் மேனேஜ்மெண்ட் ஜாப்ஸை வந்து எழுபத்தி ஐந்து விழுக்காடு வந்து நீங்கள் கன்னடர்களுக்கு கொடுக்கணும்.
ம் பி
அதற்கு பிறகு சி அண்ட் டி, அதாவது ரெண்டு விதமான அடிமட்ட சிடி, அதில் சி அண்ட் டி இதுதான் வந்து அதிகபட்சமான எண்ணிக்கை கொண்ட பணிகள்.
மொத்தம் ஏபிசிடி. ம்
ஸோ இந்த பணிகளை வந்து முழுக்க முழுக்க கன்னடர்களுக்கே கொடுத்துடணும், நூறு விழுக்காடு கன்னடர்களுக்கே கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சட்ட முன்வரைவு அதை வந்து நேற்று வந்து கர்நாடக அமைச்சரவை ஒப்புதல் அளித்து இன்றைக்கு வந்து சட்டப்பேரவையில் தாக்கல் செய்ய இருந்தது.
ஆனால் நேற்று நைட்டு என்ன நினச்சாங்கன்னு தெரில, நைட்டு வந்து அதை வந்து நாங்கள் நிறுத்தி வைக்கிறோம் அந்த மசோதாவை நிறைய சொல்லியிருக்காங்க.
ஆமாம், ஒரு கடுமையான எதிர்ப்பு அப்படிங்கிறாங்க. அதற்கு காரணம் என்ன அப்படின்னா, கர்நாடகாவில் கன்னடர்களுடைய விழுக்காடு மக்கள் தொகை அப்படிங்கிறது அறுபத்தொம்பது விழுக்காடு தான்.
ம் அறுபத்தொம்பது விழுக்காடு தான்
அறுபத்தொம்பது விழுக்காடு தான். மற்றபடி துளுவர்கள் இருக்காங்க, தெலுங்கர்கள் கொஞ்சம் பேர் இருக்காங்க, தமிழர்கள் நிறைய இருக்காங்க. அந்த பக்கம் மகாராஷ்டிராவுடைய மராட்டியர்கள் கொஞ்சம், அந்த மராட்டிய எல்லை, மராட்டிய கர்நாடக எல்லை கொஞ்சம் பேர் இருக்காங்க.
மராத்தியர்கள் இருக்கிற.
இன் உண்மையாக சொல்லணும்னா க ரஜினி அவர்கள் அவர் வந்து ஒரு மராட்டின்னு நான் சொல்லிக்குவார், பெல்காம் மராட்டின்னு சொல்லிக்குவார்.
ம்
பெல்காம்ங்கிறது ஆக்சுவலாக வந்து மகாராஷ்டிராவில் கிடையாது, அது வந்து கர்நாடகாவில் இருக்கக்கூடிய ஒரு பகுதி.
கர்நாடகாவில் உள்ளவர்.
ஆனால் என்ன, அங்கே வந்து நிறைய மராட்டியர்கள் இருக்கிறதுனால பெல்காம் மராட்டி அப்படின்னு சொல்லிக்கிறாரு. ஸோ அந்த கர்நாடகாவுடைய மிச்ச மக்கள் வந்து இதனால் பாதிக்கப்படுவாங்களான்னு கேட்டால் பெருசாக கிடையாது. ஏன்னா அவங்களுக்கு கன்னடம் தெரியும். அதையும் தாண்டி அவங்க கர்நாடகாவில் தான் பதினஞ்சு வருடங்களுக்கு மேலே வாழ்கிறாங்க. இப்போ வெளியிருந்து வரக்கூடிய பிற மாநில மக்களுக்கு, குறிப்பாக தமிழ்நாட்டில் வந்து கும்மிடிப்பூண்டியில் வந்து அந்த மக்கள் தமிழர்கள் இருக்காங்க.
மற்ற மாநிலத்தவர்கள்.
ஆந்திராவில் வந்து சட்டம் கொண்டு வந்துட்டாங்க. கொண்டு வந்தா கும்மிடிப்பூண்டிலேருந்து ஸ்ரீநகர், ஆந்திராவுடைய ஸ்ரீநகருக்கு போய் வேலை கேட்டால் அங்கேயும் இல்லைன்றாங்க.
ம்
ஸ்ரீநகரில் நிறைய தமிழர்கள் வேலை பார்த்துட்டு இருந்தாங்க அப்படின்னு சொல்லி ஆந்திராவில் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இந்த மாதிரி சட்டம் கொண்டு வந்தாங்க. ஹரியானாவில் சட்டம் கொண்டு வந்தாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில், இருபதுன்னு சொல்லி சட்டம் இருபத்தி ரெண்டில் கொண்டு வந்தாங்க.
ம்
மகாராஷ்டிராவில் கொண்டு வந்திருக்காங்க, குஜராத்தில் இருக்குது, இன்னும் பல மாநிலங்களில் ஏற்கனவே இந்த சட்டம் இருக்குது. ஆனால் இந்த ச இந்த மாநிலங்கள் எதுவுமே மாநில சுயாட்சின்னு பேசினது கிடையாது,
பேசுகிற மாநிலம் இதை செஞ்சது கிடையாது.
ஹிந்தி எதிர்ப்புன்னு பேசுனது கிடையாது. ஆனால் அவங்கெல்லாம் கொண்டு வந்துட்டாங்க. ஹிந்தி எதிர்ப்பு பேசுகின்ற, மாநில சுயாட்சி பேசுகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது இருபத்தி ஒன்று தேர்தல் அறிக்கையில் சொன்ன ஸ்டாலின் அப்படிங்கிறது ஒரு கேள்வி.
எப்போ கொண்டு வர போறாரு?
கர்நாடகாவில் ஜெயிச்சு ஒரு வருஷம் தான் ஆகுது, அதுக்குள்ளேயும் சித்தராமையா கொண்டு வந்துட்டாரு.
மூணு வருஷம் ஆச்சு நீங்க ஜெயிச்சு, இன்னும் என்னையா பண்ணிட்டு இருக்கீங்க?
இதுல அண்ணாச்சி பாணியில் சொன்னா பக்கத்து வீட்டுல இருக்கு, எய்த்த வீட்டுல இருக்கு, மேல் வீட்டுல இருக்கு, கீழ் வீட்டுல இருக்கு, நம்ம வீட்டுல இல்லையா? அந்த மாதிரி தான் இருக்கு.
ஆமா, ஏன் உங்க வீட்டுல இல்லையா அப்படிங்கிற மாதிரி, ஏன் தமிழ்நாடு கிடையாதா, எழுபத்தஞ்சு விழுக்காடு தமிழர்களுக்கு கொடுப்போம்னு ஸ்டாலின் சொன்னாரே, அதெல்லாம் கிடையாதா அப்படின்னு வந்து ஆமா
கேள்விகள் நிறைய இருக்கு. என்ன செய்யறாங்கன்னு பொறுத்திருந்து பார்ப்போம்.
பார்க்கலாம்.
saattai எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி நட.